Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். எங்கள் அம்மா ஸ்டைலில் வந்து கிழங்கு எறா பக்கோடா கிரேவி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா வந்து ஒரு சத்தில் வந்து கிழங்கு, மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, எறா, தக்காளி போட்டு ஒன்றா வேக வச்சுக்கினாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக வருதுங்க நம்மளுக்கு. லாஸ்ட்டில் வந்து கொஞ்ச நேரம் கழித்து தக்காளி அம்மா கட் பண்ணி அதில் போட்டுனாங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கே வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது கிராமத்து சைடில் வந்து எறா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. அந்த ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற எறால வந்து இப்போ மரவள்ளி கிழங்கு சீசனுங்க. நல்லா சீசன் டைமில் எறா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு. சூப்பராக ஃப்ரெஷ் எறா போட்டு அம்மா செஞ்சாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க, அட்டகாசமாக. இது பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதில் வந்து பெரிய எறாலாம் போட்டால் டேஸ்ட்டு வராது, சின்ன சின்ன எறா போட்டால் தான் டேஸ்ட் வரும். பாருங்கள், இப்போ எங்கள் அம்மா கட் பண்ணி போடுறாங்க. தக்காளி கட் பண்ணி அந்த தண்ணியை நல்லா வற்றணுங்க. நல்லா சும்மா ரொம்பலாம் தண்ணி சொல்கிறது, சும்மா லைட்டாக கிரேவி பதத்துக்கு வர மாதிரி தண்ணி வற்றணும். வற்றிட்ட அப்புறம் நம்ம தாளிச்சிக்கலாம் அதில். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பசங்களும் சாப்பிடுவாங்க. காரம் நீங்கள் தேவைன்னா கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் பசங்க சாப்பிட்றதுனால எங்கள் அம்மா காரம் சேர்க்கல, காரம் கம்மியாக தான் சேர்த்தாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும் கலர்ஃபுல்லாக. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு பார்க்கலாம். ஒரு கடாயில் வந்து இப்போ ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பேப்பர் ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிருந்துச்சுனாக்கா அது சூடாகணும்னா அந்த ஸ்டிக்கர் வந்துடும். அது தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போடுங்க. கடுகு வந்து பொரிஞ்சு வரணும் நல்லா. இதில் கடுகு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துங்க. ஃபஸ்ட்டு அம்மா கம்மியாக தான் போட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து நான் ஜாஸ்தியாக சேர்க்கணுன்னா ஜாஸ்தியாக போட்டாங்க, நிறையா போட்டாங்க அம்மா. கடுகு பொரிஞ்சோடனே பூண்டு போடுங்க. பூண்டு நிறைய கொஞ்சம் நிறையா போடுங்க. கேஸ் ஸ்டவ்வில் நல்லது பூண்டு சேர்த்தா நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும் பூண்டு. பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் கட் பண்ணி போடுறாங்க எங்கள் அம்மா. வெங்காயம் பூண்டுலாம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணுங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கிழங்கு, மரவள்ளி கிழங்கு எறா, அதை தூக்கி தாளிச்சு விட்னா அதை தூக்கி அதில் ஊற்றணும் பாருங்கள். ஊற்றி நல்லா அந்த மசாலா இந்த கிழங்கெல்லாம் வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணுங்க. மிக்ஸ் ஆகிற ஸ்டேஜில் வந்து இந்த தண்ணி இன்னும் கொஞ்சம் வற்றணும். ஸ்டேஜில் வந்து நம்ம பக்கோடா போட்டு இறக்கும் போது ஃபஸ்ட்டே கறிவேப்பிலை போட்டால் அந்த கலர் நமக்கு சேஞ்ச் ஆகிடும். நம்ம இறக்கும் போது கறிவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் போட்டு இறக்கணும். இதில் வந்து நாங்கள் டேஸ்ட் பார்க்கும்போது உப்பும் காரமும் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளும் உப்பும் எங்கள் அம்மா சேர்த்துக்கினாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பக்கோடா போட்டுக்கலாம்.
பக்கோடா போட்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்குங்க. அட்டகாசமாக இருக்குங்க இது. இந்த மழைக்கு குளிருக்கேற்ற மரவள்ளிக்கிழங்கு பக்கோடா இறா கிரேவி டேஸ்ட்டாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ வந்து டெய்லி டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஆகும். பாருங்கள், அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூடி வச்சலாம். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.